இந்த எம்பரரோட க்ரௌன் ஜுவல் வந்து Tata Consultancy Services. அவரோட 25 வருஷ ரெயினில் அவருக்கு சோர்ஸ் ஆஃப் மேக்ஸிமம் ப்ளஷர், பணம் எல்லாம் கொடுத்தது TCS. TCSல பாஸாக இருந்தவர் பேர் எஃப்சி கோலின்னு பேர், Faqir Chand Kohli அவர் பேர். இந்த Faqir Chand Kohli வந்து எம்ஐடியில் படிச்சுட்டு டாட்டாவுக்கு வேலை செய்ய வந்து டாட்டா பவரில் இருந்தார். இந்த எம்பரருக்கு முன்னாடி இருந்த எம்பரருக்கு ஒரு ஐடியா கொடுத்தான் அவன் பிரதர் இன்லா. இது மாதிரி நம்ம இவ்வளோ சாக்கு மூட்டையில் காசு எடுத்துகிட்டு வரதுக்கு பதிலாக சம்பளம் கொடுக்கறதுக்கு ஜம்ஷெட்பூரில் சாக்கு மூட்டையில் காசு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த இதை யூஸ் பண்ணோன்னா, இந்த மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணால், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணால் ஈஸியாக பண்ணிடலான்னு.
பஞ்ச் கார்டு கம்ப்யூட்டர். ம்.
எம்பரர் அங்கே யாருடான்னா யூனிசிஸ்னு ஒரு கம்பெனியாக சொன்னாங்க. ஒரு ட்ரங்கால் போட்டு பேசி ரெண்டு மிஷினை இறக்குனா இறக்கிட்டோம்.